ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் சிவபக்தர்கள் அனைவருமே கேட்க வேண்டிய ஒரு கதை நீங்கள் எப்போவாது இந்த மாதிரி நினச்சிருக்கீங்களா என்னடா நம்ம மட்டும் இவ்வளோ நல்லவங்களாக இருக்கோமே நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்களை எல்லாம் எல்லோருக்கும் செய்கிறோமே எல்லோருக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோமே நம்ம வாழ்க்கை சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக இல்லையே இதனால் அடுத்தவங்களோட கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளானது தான் மிச்சம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்போது இந்த கதை உங்களுக்கு தான் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சொர்க்கபூமி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க இப்போது அது என்ன கதைன்றதை பார்க்கலாம் ஒரு சிவனடியார் குடும்பம் சிவ தரிசனம் செய்வதற்காக காசிக்கு செல்கிறார்கள் ஈசனின் திருவிளையாடலால் அவர்கள் அங்கேயே தங்க நேரிடுகிறது கால ஓட்டத்தில் அந்த குடும்ப தலைவி இறந்து விடுகிறார் தன் ஒரே மகளை செல்லமாக வளர்ப்பதோடு நிறைய தான தர்மங்களையும் சாஸ்திரங்களையும் அப்பெண்ணுக்கு அவளுடைய தந்தை கற்றுத்தருகிறார் மகளும் வளர்கிறாள் மகள் வளர வளர தந்தைக்கு ஒரே கவலை நாமோ ஒரு எளிய வாழ்க்கை வாழ்கிறோம் இவளுக்கு ஒரு திருமணத்தை செய்துவிட்டால் நிம்மதியாக இருக்கலாமே என்று ஆனால் மகளோ பிடிவாதமாக அப்பா நான் இறைவன் ஈசனுக்கே சேவை செய்ய என்னை அர்ப்பணிக்கப் போகிறேன் எனக்கு திருமணம் வேண்டாம் என்று உறுதிபட கூறிவிடு கூறுகிறாள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் அறிந்தவர்களும் கூட அம்மா நீ ஒரு பெண் தனியாக வாழ முடியாது ஒரு ஆணை திருமணம் செய்துதான் ஆக வேண்டும் என்று எத்தனையோ அறிவுரைகள் கூறினாலும் காசி விஸ்வநாதர் மீது ஆணை என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று கூறி ஒதுங்கிவிடுகிறாள் பிறகு வேறு வழியில்லை என்பதால் அவளுடைய தந்தை தன்னிடம் இருக்கக்கூடிய நில புலன்களை எல்லாம் விற்று அம்மா ஒருவேளை நான் இறந்து போய்விட்டாலும் இந்த செல்வத்தை கொண்டு பிறரை நாடாமல் கையேந்தாமல் வாழ்ந்துகொள் என்று ஏற்பாடு செய்துவிட்டு ஒரு பெரிய இல்லத்தையும் வாங்கி தந்துவிட்டு சில காலங்களில் இறந்தும் விடுகிறார் தந்தை எனக்கு சில விஷயங்களை போதித்தார் அவற்றை செயல்படுத்தினால் என்ன என்று மகளுக்கு ஒரு ஆசை எனவே பல ஊர்களிலிருந்து காசிக்கு வரும் பக்தர்களுக்கு இலவசமாக தன் இல்லத்திலேயே தங்க இடம் தருவதும் உணவு தருவதும் என்று ஒரு அறப்பணியை செய்ய துவங்குகிறாள் காலம் செல்ல செல்ல இப்படிப்பட்ட அறப்பணிகளை ஒரு பெண் செய்கிறாள் என்று அறிந்து பலரும் மருத்துவ உதவி கல்வி உதவி வேண்டுமென்று கேட்க இவளும் செய்து கொண்டே வருகிறாள் உலகி உலகத்திற்கே படியெழுக்கும் ஈசன் சும்மா இருப்பானா அவன் திருவுள்ளம் இந்த பெண்ணை சோதிக்கவே விரும்பியது அந்த காசி மாநகரம் முழுவதும் இவள் புகழ் பரவத் தொடங்கியது அனைத்து செல்வங்களையும் தந்து தந்து ஒரு கட்டத்தில் வறுமை இவளை சூழ்ந்து கொண்டது இப்பொழுதும் பலரும் வந்து உதவிகள் கேட்க வேறு வழியில்லாமல் அக்கம் பக்கம் உள்ளவர்களிடம் சிறு தொகைகளை கடன் வாங்கி தானதர்மம் தர்மம் செய்ய துவங்குகிறாள் ஒரு கட்டத்திலே அவர்களும் இவளுக்கு கடன் தர மறுத்துவிடுகிறார்கள் விடுகிறார்கள் அது மட்டுமல்லாமல் முன்னர் நாங்கள் அளித்த கடன்களை கொடு என்று கேட்கவும் துவங்கிவிடுகிறார்கள் இரவில் படுத்தால் இவளுக்கு உறக்கம் வரவில்லை சிறு பெண் என்பதால் அச்சமும் ஆட்கொண்டு விட்டது இந்த வேதனையோடு காசி விஸ்வநாதரை வணங்கி எந்த ஜென்மத்தில் நான் என்ன பாவம் செய்தேனோ இப்படி கடன்காரியாக இருக்கிறேனே இறைவா நான் செய்தது சரியோ தவறோ தெரியவில்லை ஆனால் தர்மம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு ஆர்வத்தோடு தான் நான் இதை செய்தேன் என் சக்திக்கு மீறி தான தர்மம் செய்துவிட்டேன் ஊரைச் சுற்றி கடன் வாங்கிவிட்டேன் எல்லோரும் கடனை திரும்ப கேட்கிறார்கள் என்னால் கொடுக்க முடியவில்லை அவர்கள் கேட்பது தவறு என்று நான் கூறவில்லை அந்த கடன்களை திருப்பி கொடுக்கும் சக்தியை எனக்கு கொடு என்றுதான் கேட்கிறேன் என்று மனமுருகி இறைவனை வணங்கி வேண்டுகிறாள் அந்த சமயம் ஒரு நாள் பழுத்த மகான் ஒருவர் இவளை தேடி வருகிறார் மகளே கவலையை விடு இந்த காசி மாநகரத்திலே மிகப்பெரிய பெரிய தனவான் ஒருவன் இருக்கிறார் அவரை சென்று பார் உனக்கு உதவிகள் கிடைக்கும் என்று அந்த மகான் கூறுகிறார் எனக்கு அவரைப் பற்றி எதுவும் தெரியாது நான் சென்று கேட்டால் தருவாரா அல்லது மறுத்து விடுவாரா என்று அச்சம் இவளுக்கு ஏற்படுகிறது என்றாலும் துறவி கூறியதால் அன்று மாலை அந்த செல்வந்தர் இல்லத்திற்கு செல்கிறாள் அந்த செல்வந்தர் இந்த பெண்ணை பற்றி கேள்வி பற்றிருக்கிறார் ஆனால் நேரில் பார்த்தது இல்லை இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஞான நிலையில் இருப்பவள் என்று கேள்விப்பட்டதால் அவளை உள்ளே அழைத்து அமர வைக்கிறார் அவரை சுற்றி ஊர் பெரியவர்கள் பலரும் அமர்ந்திருக்கும் நிலையிலே பெண்ணே உனக்கு என்ன வேண்டும் எதற்காக என்னை பார்க்க வந்திருக்கிறாய் என்று செல்வந்தன் கேட்க இவளோ தயங்கி தயங்கி தனக்கு ஏற்பட்டுள்ள கடன் மற்ற பிரச்சனைகளை பற்றி கூறி ஐந்து லட்சம் கடனாகிவிட்டது பலரிடம் கடன் வாங்கியதால் எல்லோரும் இடர்படுத்தி இடர்படுத்துகிறார்கள் எனவே நீங்கள் ஐந்து லட்சம் கடனாக தந்தால் காசி விஸ்வநாதர் சாட்சியாக எப்படியாவது சிறு சிறு பணிகளை செய்து தங்களிடம் பட்ட கடனை அடைத்து விடுவேன் நீங்களோ மிகப்பெரிய செல்வந்தர் ஒரு துறவிதான் என்னை இங்கு அனுப்பினார் என்று தயங்கி தயங்கி கூறுகிறாள் அந்த செல்வந்தர் யோசிக்கிறார் இவள் மிகப்பெரிய புண்ணியவதி என்று தெரிகிறது ஆனால் இப்போது இவளிடம் எதுவும் இல்லை ஐந்து லட்சம் கேட்கிறாள் சுற்றிலும் ஊர் பெரியவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் தர முடியாது என்றால் இவள் மனம் வேதனைப்படும் நம்மை பற்றி ஊரும் தவறாக நினைக்கும் எனவே நாகரிகமாக இதிலே இருந்து வெளியே வர வேண்டும் என்று எண்ணி அந்த செல்வந்தர் மிக சாமர்த்தியமாக பேசுகிறார் பெண்ணே நான் கூறுவதை நீ தவறாக எண்ணக்கூடாது உன் தந்தை ஓரளவு செல்வத்தை உனக்கு சேர்த்து வைத்துள்ளார் நீ அந்த செல்வத்தை வைத்து நன்றாக வாழ்ந்திருக்கலாம் ஆனால் அதை விட்டுவிட்டு ஆங்காங்கே ஏரிகளை அமைப்பதும் நீர்த்தடங்களை அமைப்பதும் கல்வி சாலைகளை கட்டுவதும் ஆகிய தர்ம காரியங்களை செய்தாய் பாராட்டுகிறேன் ஆனால் உனக்கென்று கொஞ்சம் செல்வத்தை வைத்து கொள்ள வேண்டாமா சரி உன் செல்வத்தை தர்மம் செய்தாய் ஆனால் எந்த தைரியத்தில் கடன் வாங்கி தர்மம் செய்தாய் கடன் வாங்கும் முன் என்னை கேட்டாயா சரி நீ செய்தது எல்லாம் நியாயம் என்றாலும் இப்படி தர்மம் செய்த நீயே நடு வீதிக்கு வந்து விட்டாயே எப்படி உன்னால் என்னிடம் வாங்கிய கடனை திருப்பி தர முடியும் அடுத்ததாக நான் கடன் கொடுத்தாலும் அதற்கு ஈடாக ஏதாவது ஒரு பொருள் வேண்டும் அதற்கு உன்னிடம் ஏதாவது இருக்கிறதா உன்னிடம் எதுவுமே இல்லை என்று கூறுகிறாய் எதை நம்பி நீ கேட்கின்ற அந்த பெரிய தொகையை நான் தர முடியும் அடமானம் வைக்க உன்னிடம் என்ன இருக்கிறது என்று அந்த செல்வந்தர் கேட்கிறார் இந்த பெண் இறைவனை எண்ணியபடி ஐயா நீங்கள் கூறுவது உண்மைதான் ஏதோ ஒரு ஆர்வத்தில் செய்துவிட்டேன் அடமானம் வைக்க என்னிடம் எதுவுமே இல்லை உங்களிடம் கோடி கோடியாக செல்வம் இருக்கிறது என்று ஊர் மக்கள் சொல்கிறார்கள் அதில் ஒரு சிறு பகுதியைத்தான் கேட்கிறேன் காசி விஸ்வநாதர் மீது ஆணை எப்படியாவது சிறுக சிறுக கடனை அடைத்து விடுகிறேன் உதவி செய்யுங்கள் என்று கேட்கிறாள் மன்னித்துவிடு பெண்ணே அடமானம் இல்லாமல் நான் எதுவும் தருவதற்கு இல்லை என்று செல்வந்தர் கூற அந்த பெண் சற்று யோசித்துவிட்டு ஐயா உங்களுக்கே தெரியும் உங்கள் வாயாலேயே ஒப்புக்கொண்டுள்ளீர்கள் நானும் என் தந்தையும் ஆங்காங்கே பல்வேறு அறப்பயணிகளை செய்திருக்கிறோம் என்று தங்களின் மாளிகை முன்பு இருக்கக்கூடிய ஊர் பொது குளம் கூட அடியின் கட்டியதுதான் இந்த நீரை தினமும் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் பயன்படுத்துகிறார்கள் ஏன் விலங்குகளும் இந்த நீரை பருகுகின்றன இவையெல்லாம் புண்ணியம் என்று நீங்கள் அறிவீர்கள் அல்லவா என்றாலும் இந்த பொது குலத்தை எதையும் எண்ணி அடியேன் அமைக்கவில்லை இருப்பினும் எனக்கு உடன்பாடில்லை என்றாலும் நீங்கள் கேட்பதால் சொல்கிறேன் இந்த திருக்குளத்திலே நாளை காலை சூரிய உதயத்திலிருந்து யாரெல்லாம் நீர் பருகுகிறார்களோ அதனால் அடியேனுக்கு வரக்கூடிய புண்ணிய பலன் முழுவதையும் உங்களிடம் அடகு வைக்கின்றேன் ஐந்து லட்சத்திற்கு உண்டான அசல் வட்டிக்கு சமமான புண்ணியம் எப்பொழுது உங்களிடம் வந்து சேர்கின்றதோ அப்பொழுது அடியேன் தங்களிடம் பட்ட கடன் தீர்ந்ததாக வைத்துக்கொள்ளலாமா அல்லது அதையும் தாண்டி நான் தர வேண்டுமென்றாலும் தருகின்றேன் என்று அந்த பெண் கேட்க அந்த செல்வந்தர் சிரித்து கொண்டே பெண்ணே ஏதாவது ஒரு பொருளைத்தான் அடமானம் வைக்க முடியும் பாவ புண்ணியங்களே அல்ல ஒரு பேச்சுக்கு நீ கூறியபடி நீரை பருகுவதால் ஏற்படும் புண்ணியம் என் கணக்குக்கு வருவதாக வைத்துக்கொண்டாலும் புண்ணியம் அரூபமானது கண்ணுக்கு தெரியாதது உன் கணக்கிலிருந்து புண்ணியம் என் கணக்கிற்கு வந்துவிட்டது என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்கிறார் ஐயா அது மிக சுலபம் கட்டாயம் நீங்கள் புரிந்து கொள்ளும்படியான ஒரு ஏற்பாட்டை செய்கிறேன் என்னுடன் வாருங்கள் என்று அந்த செல்வந்தரின் வீட்டிற்கு எதிரில் உள்ள குளக்கரைக்கு அழைத்து செல்கின்றாள் அங்கே குளக்கரையிலே கருங்கல்லால் ஆன சிவலிங்கத்தை காட்டி எம்பிரானே அடியன் செய்த அறக்காரியங்களை சொல்லி காட்டக்கூடாது என்றாலும் கடனிலிருந்து தப்பிக்க இதை தவிர எனக்கு வேறு வழி தெரியவில்லை அதனால் செய்கிறேன் ஈசனே இந்த திருக்குளத்தின் அடியில் நீ சென்று இருக்க வேண்டும் எப்பொழுது அடியன் கணக்கிலிருந்து அசலும் வட்டியுமான புண்ணியம் இந்த செல்வந்தரின் கணக்கிற்கு சென்று சேர்கிறதோ அப்பொழுது நீங்கள் மேலே வந்து மிதக்க வேண்டும் என்று கூறி ஓம் நமசிவாயா என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தை பலமுறை உச்சரித்து அடியாட்களின் துணை கொண்டு அந்த சிவலிங்கத்தை கடினப்பட்டு தூக்கி திருக்குளத்தின் நடுவே இடுகிறாள் சிவலிங்கம் நீரின் அடியிலே சென்று அமர்ந்துவிட்டது பிறகு அந்த செல்வந்தரை பார்த்து ஐயா நீரின் உள்ளே இருப்பது வெறும் கல் என்று எண்ணாதீர்கள் சாக்ஷாத் சிவபெருமான் தான் உள்ளே இருக்கிறார் நாளை காலை சூரிய உதயத்தில் ஆறு மணியிலிருந்து கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள் யாரெல்லாம் நீரை பயன்படுத்துகிறார்களோ எத்தனை கால எத்தனை காலம் ஆகுமோ எனக்கு தெரியாது ஆனால் எப்பொழுது அடியின் கணக்கிலிருந்து தங்கள் கடன் தொகைக்கு சமமான புண்ணியம் வந்து சேர்கிறதோ அப்பொழுதே இந்த சிவலிங்கம் மேலே வந்து மிதக்கும் என்று கூறுகிறாள் செல்வந்தரோ நகைக்கிறார் அம்மா சற்று முன் நீ கூறியபடி புண்ணியத்தை அடகு வைப்பதை கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் ஆனால் கருங்கல் மிதக்கும் என்று கூறுகிறாயே அது எப்படி சாத்தியமாகும் இதை எப்படி நான் நம்புவது யாராவது கேட்டால் கூட நகைப்பார்களே என்கிறார் கிண்டலாக இளம் பெண்ணோ இல்லை நம்புங்கள் சிவபெருமான் மீது ஆணை கட்டாயம் சிவலிங்கம் நீரின் மேலே மிதக்கும் இதை கல் பார்க்காதீர்கள் பகவான் என்று பாருங்கள் என்று அந்த பெண் உறுதியாக கூறுகிறாள் செல்வந்தர் யோசிக்கிறார் இவளோ புண்ணியவதி நம்மை சுற்றி ஊர் மக்கள் இருக்கிறார்கள் வாதம் செய்து பணம் தரமாட்டேன் என்றால் நம் புகழுக்கு களங்கம் வந்துவிடும் மேலும் இவள் கேட்பது மிகச்சிறிய தொகைதான் அது மட்டுமல்லாது இவள் கூறுவது மெய்யா பொய்யா என்பதை சோதிக்க நமக்கு இது ஒரு நல்ல தருணமாக அமையும் ஒருவேளை சிவலிங்கம் மிதந்தால் இவள் புண்ணியவதி என்பதை நானும் ஊரும் உணர வாய்ப்பு கிடைக்கும் மாறாக நடந்தால் இவள் செய்வது வீண் வேலை என்பதை நிரூபிக்க ஏதுவாக இருக்கும் என்று நினைத்து அவள் கேட்ட தொகையை தருகிறாள் அதை பெற்றுக்கொண்டு வீடு சென்று யார் யாருக்கு தர வேண்டுமோ அவற்றை எல்லாம் திருப்பி தந்துவிட்டு இறைவா உன்னை நம்பித்தான் இந்த பெரும் தொகையை கடனாக வாங்கியிருக்கிறேன் என்னை கைவிட்டு விடாதே என்று வேண்டிக்கொண்டு நிம்மதியாக சிவனை நினைத்து உறங்கச் செல்கிறாள் அந்த பெண் இங்கே செல்வந்தரோ அவசரப்பட்டு விட்டோமோ ஏமாந்து பெருந்தொகையை கொடுத்து விட்டோமோ என்று உறக்கம் வராமல் எப்பொழுது விடியும் என்று பார்த்து விடிந்ததும் சில வேலையாட்களை ஏற்பாடு செய்து நீங்கள் குளக்கரையில் ஆங்காங்கே அமர்ந்து கொள்ளுங்கள் கையில் ஒரு ஏடும் எழுத்தாணியும் வைத்துக்கொள்ளுங்கள் தினமும் எத்தனை பேர் நீர் அருந்துகிறார்கள் எத்தனை பேர் நீரை எடுத்து செல்கிறார்கள் மறுகரையில் எத்தனை விலங்குகள் நீரை பருகுகின்றன என்று குறித்து கொண்டே வாருங்கள் எத்தனை காலமாகும் என்றெல்லாம் தெரியவில்லை ஆனால் தினமும் கணக்கெடுக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்துவிட்டு அன்று விடிந்ததும் வீட்டின் மேற்கூரையில் அமர்ந்து கொண்டு குளக்கரையை பார்வையிட துவங்குகிறார் விடிந்து காலை ஆறு மணி ஆகிறது காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சொந்தமான காலை ஒன்று குளத்து நீரை அருந்துவிட்டு மறுபக்கம் செல்கிறது அவ்வளவுதான் குபுகுபுவென தூப தீப சாம்பிராணி குங்கும சந்தன மனத்தோடு மேளதாளத்தோடு உடுக்கை ஒழிக்க எம்பெருமான் சிவலிங்கம் மேலே வந்து மிதக்கிறார் அவ்வளவுதான் அந்த செல்வந்தருக்கு உடம்பெல்லாம் நடுங்கி நிலைகுலைந்து தரையில் அமர்ந்து விட்டார் ஒரு மாடு நீர் அருந்திய புண்ணியமே ஐந்து லட்சத்திற்கு சமம் என்றால் அந்த புண்ணியவதி செய்த அறப்பணிகளுக்கு முன்னால் என் செல்வம் அத்தனையும் வீண் என்பதை புரிந்து கொண்டு என் கண்களை திறந்து விட்டாய் மகளே செல்வம்தான் நிலையானது என்று நினைத்திருந்தேன் அப்படி அல்ல என்பதை பரிபூர்ணமாக உணர்ந்து கொண்டேன் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் மிதக்கிறார் எல்லோரும் வந்து பாருங்கள் என்று கூற ஊரே சென்று பார்த்தது அதன் பிறகு தன் செல்வங்கள் முழுவதையும் அந்த பெண்ணிடம் தந்து அந்த பெண்ணை தன் மகளாக தத்தெடுத்து கொண்டு தானும் கடைசி வரை தான தர்மங்கள் செய்து வாழ்ந்தார் இது முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த உண்மை சம்பவம் தர்மங்களை செய்கிறோம் இருப்பினும் நம் வாழ்க்கை சிறக்கவில்லையே ஒருவேளை நாம் முட்டாள்தனமாக வாழ்கிறோமா மற்றவர்களெல்லாம் மிகவும் சாமர்த்தியமாக வாழ்கிறார்களா நாமும் அதுபோல வாழவில்லையோ தனத்தை சேர்த்து வைக்கவில்லையோ என்ற எண்ணம் வரும்போதெல்லாம் இந்த கதையை நினைத்து பாருங்கள் ஒரு காளை மாடு நீர் அருந்தியதே இவ்வளவு புண்ணியம் என்றால் நாம் செய்யும் சிறு சிறு தான தர்மங்களுக்கும் எவ்வளவு புண்ணியங்கள் என்று நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் நாம் செய்யும் சிறு சிறு தான தர்மங்கள் கூட நாம் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது நமக்கு மட்டுமல்லாமல் நம் சந்ததிக்கே பாதுகாப்பு கவசமாக செயல்படும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்